அதுக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, ஏழாம் வகுப்பு கணித பாடம் முதல் பாடமான எண்ணியல் என்ற பாடத்தில் நாம் இப்போ ரெண்டாவது பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். முதல் கணித பாடமான எண்ணியல் என்ற பாடத்தில் நாம் இப்போ ரெண்டாவது பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு பார்க்க போகிறோம். பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, தசம எண்களை பின்ன எண்களாகவும் பின்ன எண்களை தசம எண்களாகவும் மாற்றக்கூடிய கணக்கு. பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு அதில் ஒன்றாம் கணக்கு, கீழே உள்ள இடமதிப்பு அட்டவணையில் விடுபட்ட எண்களை நிரப்புக. சரியா? இப்போ இடமதிப்பு அட்டவணை தெரியும். பத்து ஒன்று பத்து நூறு, பத்தில் ஒன்று நூறில் ஒன்று ஆயிரத்தில் ஒன்று அட்டவணை அட்டவணை போட்டிருப்பான். அதில் தகுந்த எண்கள் எழுதணும். முதல்ல ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட நம்பரு தசம வடிவத்தில் இருக்கு, முன்னூத்தி இருபது புள்ளி ஒன்று அஞ்சு ஏழு. இதை இடமதிப்பு சொல்லுங்க. ஜீரோக்கு எத்தனை? ஒன்று, ரெண்டு வந்து பத்து, ரெண்டு வந்து பத்து. சரியா? அப்புறம் வந்து மூணு வந்து நூறு. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நூறுல என்ன போட்டிருக்காங்க? மூணு போட்டிருக்காங்களா? பத்துல என்ன போடணும்? ரெண்டு போடணும். இங்க இடம் இருக்கா? அப்போ இதுல ரெண்டு போடணும். மற்ற எல்லாம் இதுல ஃபுல்லப் ஆயிடுச்சு. ஒன்றுல ஜீரோ, பத்தில் ஒன்றுக்கு ஒன்று, இது பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்று, இது ஆயிரத்தில். புள்ளிக்கு அப்புறம் வந்து இடத்த மாற்றணும். இடமதிப்பு வந்து எப்படி சொல்லணும்? பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று. புள்ளிக்கு இடது பக்கம் எப்படி சொல்லணும்? ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி நூறு கோடி அப்படி போய்கிட்டே இருக்கும். சரி, அடுத்தது இதை பார்ப்போம். நூற்றி மூணு புள்ளி ஏழு ஜீரோ ஒம்பது. நூற்றி மூணு புள்ளி ஏழு ஜீரோ ஒம்போதுல மூணு வந்து ஒன்று, ஜீரோ வந்து பத்து, நூறு வந்து சரி ஒன்று வந்து நூறாவது இலக்கத்தில் இருக்கு. ஏழு வந்து புள்ளிக்கு இந்த பக்கம் உள்ள ஏழு வந்து பத்தில் ஒன்று, ஜீரோ நூறில் ஒன்று, ஒம்பது ஆயிரத்தில் ஒன்று. இப்போ என்ன கேட்டிருக்கான்? பத்தில் ஒன்று கேட்டிருக்கான். புள்ளிக்கு இந்த பக்கம் உள்ள பத்தில் ஒன்று ஏழு, அப்போ ஏழு. சரியா? அதே மாதிரி நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ மூணு, முழு எண்ணில் நாலு மட்டும்தான் இருக்கு. அப்போ அது ஒன்று, பத்து கிடையாது, நூறு கிடையாது. பத்துலேயும் நூறுல இலக்கத்துல ஒன்று இல்லை. அதனால ஜீரோ ஜீரோ போட்டுருங்க பாருங்க. நூறுக்கு நேரம் ஜீரோ, பத்துக்கு நேரம் ஜீரோ, ஒன்றுக்கு நேரம் எத்தனை? நாலு. அடுத்தது இது பத்தில் ஒன்று, இந்த ஜீரோ, இது நூறில் ஒன்று, இந்த ஜீரோ, மூணு வந்து ஆயிரத்தில் ஒன்று. அப்போ என்ன கேட்டிருக்கான்? நூறில் ஒன்று கேட்டிருக்கான், அது ஜீரோ.
ஆயிரத்தில் ஒன்று என்னது? மூணு. சரியா? அடுத்தது நாலாம் கணக்கு முன்னூத்தி அறுபது புள்ளி எட்டு ஜீரோ அஞ்சு. முன்னூத்தி அறுபது புள்ளி எட்டு ஜீரோ அஞ்சு. அப்போ இது வந்து எத்தனை? ஒன்று, இது பத்து, இது நூறு. எட்டு வந்து பத்தில் ஒன்று இடமதிப்பு சொல்லும்போது, ஜீரோ வந்து நூறில் ஒன்று, அஞ்சு வந்து ஆயிரத்தில் ஒன்று. புள்ளிக்கு வலது பக்கம் வந்து இடமதிப்பு இப்படி சொல்லணும், இடது பக்கம் வந்து இடமதிப்பு ஒன்று பத்து நூறுன்னு சொல்லணும். இப்போ எதெல்லாம் இல்லைன்னு கவனிங்க. பத்துல இடம் இல்லை, அப்போ பத்து எத்தனை? ஆறு. பத்தாவது இலக்கத்துல வந்து ஆறு இருக்கு. ஒன்றாவது இலக்கத்துல என்ன இருக்கு? ஜீரோ இருக்கு. அடுத்து பத்தில் ஒன்று எட்டு, அது ரைட்டு. நூறில் ஒன்று ஜீரோ. அடுத்து ஆயிரத்தில் ஒன்று கேட்டிருக்கேன், ஆயிரத்தில் ஒன்று எத்தனை? அஞ்சு. இந்த கணக்கு ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். அந்த தசம எண்ண இடமதிப்பு சொல்லி எது எது எதனுடைய இடத்துல மதிப்பு இல்லையோ அந்த மதிப்பை அங்கிருந்து எடுத்து எழுதிக்க வேண்டியது. ரெண்டாம் கணக்கு, இடமதிப்பு அட்டவணையில் உள்ள எண்களை தசம வடிவில் எழுதுக. இது ரொம்ப சிம்பிள் கணக்கு. முதல்ல ஒன்றுகள் பத்துகள் நூறுகள், இது இந்த பக்கம். பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று. இப்போ எங்க புள்ளி வரும் அப்படின்னா எப்ப பத்தில் ஒன்று ஆரம்பிக்குதோ அதுக்கு ஒன்றுக்கும் பத்தில் ஒன்றுக்கும் நடுவுல புள்ளி வைக்கணும். அப்ப இந்த இடத்துல புள்ளி வைக்கணும். அப்போ இந்த மூணு நம்பரையும் சேர்த்துருங்க. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட எட்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு இந்த இடமதிப்பை இடமதிப்பில் உள்ள இந்த அட்டவணையில் உள்ள இந்த நம்பரை முழு எண்ணா தசம எண்ணா மாற்ற போறோம். அப்போ எண்ணூத்தி ஒன்று புள்ளி எங்க வைக்கணும்னா எங்க பத்தில் ஒன்று ஆரம்பிக்குதோ அங்க புள்ளி, ஒன்றுக்கும் பத்துக்கும். அப்போ ஒண்ணுக்கு அடுத்து புள்ளி, அப்புறம் அஞ்சு ஆறு ரெண்டு. நல்லா கவனிங்க, இந்த அட்ட இடமதிப்பு அட்டவணையில் உள்ள இந்த எண்ணை தசம எண்ணா மாத்திட்டோம், எண்ணூத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு ரெண்டு. அதே மாதிரி எல்லாம் செஞ்சிடலாமா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு ஆறு ஜீரோ அஞ்சு ஆறு. அடுத்தது நூறுக்கு வந்து இடமதிப்புல ஜீரோ, அப்போ அது வேண்டாம். அப்ப நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஜீரோ ஒன்பது. அடுத்தது நாலாம் கணக்கு ஐநூத்தி மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ ஏழு.
ஐநூத்தி மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ ஏழு. அடுத்தது அஞ்சாம் கணக்கு அறுநூத்தி எண்பது புள்ளி மூணு ஒன்று ஜீரோ. அறுநூத்தி எண்பது புள்ளி மூணு ஒன்று ஜீரோ. அறுநூத்தி எண்பது புள்ளி முன்னூத்தி பத்துன்னு சொல்லக்கூடாதுப்பா. அறுநூத்தி எண்பது புள்ளி மூணு ஒன்று ஜீரோ தனித்தனியா சொல்லணும். புள்ளிக்கு வலது பக்கம் உள்ள தசம எண்ணை வந்து தனித்தனியா சொல்லணும். அடுத்து ஆறாம் கணக்கு நூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஜீரோ எட்டு. சரியா? இது ஈஸியா முடிச்சோம். இது கொடுக்கப்பட்ட இந்த இடமதிப்பு அட்டவணையில் உள்ள நம்பரை தசம வடிவில் சொல்லியிருக்கோம். அடுத்தது கீழ்கண்ட தசம எண்களை இடமதிப்பு அட்டவணையில் எழுதுக. இந்த இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று ஏழு எட்டை நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா இந்த இடமதிப்பு அட்டவணை எழுத போறேன். அப்போ ஒன்னாம் கணக்கு இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று ஏழு எட்டு. இதை நான் தசம இது தசம எண் வடிவம், இதை இடமதிப்பு அட்டவணை எழுத போறேன். இருபத்தஞ்சு பாருங்க, இது ஒன்று, இடமதிப்பு சொல்லுங்க, இது ஒன்று, இது பத்து, இது பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்று, இது ஆயிரத்தில் ஒன்று. அப்போ நூறுல ஒண்ணும் கிடையாது, பத்து தான் இருக்கு. அப்போ நூறுல சைபர், பத்துல எத்தனை இருக்கு? ரெண்டு, பத்தாம் இலக்கத்துல. ஒன்னாம் இலக்கத்துல எத்தனை? அஞ்சு. அடுத்து பத்தில் ஒன்று ஒண்ணு, நூறில் ஒன்று வந்து ஏழு. சரியா? ஆயிரத்தில் ஒன்று வந்து இந்த இருக்குல்ல, ஆயிரத்தில் ஒன்று வந்து எட்டு. இது ஒன்னாம் கணக்கு. இதே மாதிரி ரெண்டாம் கணக்கு இங்க எழுதிக்கலாமா? இது ஒன்னாம் கணக்கு, இது ரெண்டாம் கணக்கு. இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு அஞ்சு இந்த கணக்கு. இப்போ கவனிங்க, இது வந்து ஒன்றுல வந்து ஜீரோ. அப்ப இங்க நூறும் கிடையாது, பத்தும் கிடையாது, ஒன்று ஒன்றுல ஜீரோ இருக்கு. அப்ப பத்தில் ஒன்றுல வந்து ஜீரோ, இது நூறில் ஒன்று, இது ஆயிரத்தில் ஒன்று. இப்போ பத்தில் ஒன்றுல ஜீரோ, நூறில் ஒன்றுல வந்து ரெண்டு, அடுத்தது ஆயிரத்தில் ஒன்றுல அஞ்சு. இடமதிப்பட்டதுன்னு கொடுத்தாச்சு. அடுத்து மூணாம் கணக்கு நானூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று. சரியா? அப்போ ஒன்று பத்து நூறு, நூறுல வந்து நாலு, பத்துல வந்து ரெண்டு, ஒன்றுல வந்து எட்டு. அடுத்து பத்தில் ஒன்றுல ஜீரோ, நூறில் ஒன்றுல ஜீரோ, ஆயிரத்தில் ஒன்று ஒன்று. அப்போ ஜீரோ ஜீரோ ஒன்று. அதே மாதிரி நாலாம் கணக்கு. நாலாம் கணக்கு என்ன? நூத்தி எழுபத்தி ஒன்று புள்ளி நூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஏழு எட்டு. நூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஏழு எட்டு.
இப்போ ஒன்று இலக்கு இட மதிப்பு சொல்லுங்க. ஒன்று பத்து நூறு. அப்போ நூறுல வந்து ஒன்று, பத்துல ஏழு, ஒன்றுல மூணு, பத்தில் ஒன்றுல ஒன்று, நூறில் ஒன்றுல ஏழு, ஆயிரத்தில் ஒன்றுல எட்டு. அப்போ ஒன்று ஏழு எட்டு. அதே மாதிரி அஞ்சாம் கணக்கு. அஞ்சாம் கணக்கு அஞ்சாம் கணக்கு எத்தனை? பத்தொன்பது புள்ளி அஞ்சு நாலு. பத்தொன்பது புள்ளி அஞ்சு நாலு. இப்போ இடமதிப்பு சொல்லுங்க. ஒன்று பத்து, புள்ளிக்கு இடது பக்கம் ஒன்று பத்து. அப்போ நூறு கிடையாது, நூறு சைபர். பத்துல வந்து ஒன்று, ஒன்பதுல ஆஹ் ஒன்றுல வந்து ஒன்பது, அப்புறம் பத்தில் ஒன்று, நூறில் ஒன்றுல அஞ்சு, பத்தில் ஒன்றுல அஞ்சு, நூறில் ஒன்று நாலு, ஆயிரத்தில் ஒன்று கிடையாது, அப்போ சைபர். சரிதானா? அப்போ அஞ்சாம் கணக்கு முடிஞ்சு போச்சு. சரி, மூணாம் கணக்கு முடிஞ்சு போச்சு. மூணுல அஞ்சாம் கணக்கு முடிஞ்சாச்சு. இப்போ நாலாம் கணக்கு வரும். பின் வருவனவற்றை தசம எண்களாக எழுதுக. ஒரு விரிவாக்க எண்ணு கொடுத்துருக்காங்க, அது தசம எண் எழுதலாம். ரொம்ப சிம்பிள் கணக்கு தான். இதை இதுலயே எழுதிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எப்படி எழுதுறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஒரு விரிவாக்க எண்ணை இந்த இரு முழு எண்களை கூட்டிருங்க. இந்த முழு எண்ணை கூட்டிருங்க, இருக்குல்ல, அதை கூட்டிட்டு எப்போ பத்தில் ஒன்று ஆரம்பிக்குதோ அப்போ புள்ளி வச்சிருங்க. அப்போ இதுக்கு விடை வந்து இந்த கணக்குக்கான விடையானது எப்படி வரும்னா இருபத்தி ஒன்று, இருபது ஒன்னை கூட்டினா இருபத்தொன்னு புள்ளி. எப்போ பத்தில் ஒன்று பத்தில் ரெண்டு ஆரம்பிக்குதா, எப்போ பத்தில் ஒன்று நூறில் ஒன்று ஆயிரத்தில் நூறு வருதோ அப்போ புள்ளி வச்சுட்டு மேலே உள்ள நம்பரை மட்டும் சேர்த்துடுங்க. ரெண்டு மூணு ஏழு. அப்போ இந்த விரிவாக்க எண்ணுடைய தசம வடிவம் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மூணு ஏழு. அப்போ இதுக்கு பார்ப்போம். முழு நம்பர் எத்தனை? மூணு. மூணு போட்டாச்சா? எப்போ பத்தில் ஒன்று ஆரம்பிக்குதோ அப்போ புள்ளி வச்சுக்கணும். மேலே உள்ள நம்பர் அப்படிங்க, பத்தில் ஒன்று நூறில் ஒன்று ஆயிரம் எல்லாம் கரெக்டா இருக்கு. அப்போ எட்டு நாலு அஞ்சு, இதுதான் இதனுடைய தசம வடிவம். அதே மாதிரி இதனுடைய விரிவாக்கம் என்ன பார்ப்போம். இந்த விரிவாக்க எண்ணுடைய தசம வடிவம் முழு எண் எத்தனை? ஆறு புள்ளி. பத்தில் ஒன்று ஜீரோ, அப்போ ஜீரோ. ஆயிரத்தில் ஒன்று ஜீரோ, ஜீரோ. சரி, நூறில் ஒன்று ஜீரோ, ஜீரோ போட்டாச்சு. ஆயிரத்தில் ஒன்று எத்தனை? ஒன்பது. அப்ப இதனுடைய தசம எண்ணு ஆறு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்பது. நாலாம் கணக்கு தசம வடிவம் பார்ப்போம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரம் ஐம்பது பிளஸ் ஆறு, அப்ப முழு எண்ணை கூட்டினோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
புள்ளி. ஆஹ் பத்தில் ஒன்று இல்லை பாருங்க பாருங்க இங்க பத்தில் ஒன்று வரணுமா? நூறில் ஒன்று தான் இருக்கு. பத்தில் ஒன்று இல்லைன்னா அதுக்கு பதிலாக சைபர் போட்டுக்கணும். போட்டுட்டு நூறில் ஒன்று எத்தனை? மூணு. அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ மூணு. நாலாம் கணக்கு கவனிச்சு போடணும், பத்தில் ஒன்று இல்லை. அஞ்சாம் கணக்கு எப்படின்னா இது மொழியின் பகுதியே இல்லை, அப்போ ஜீரோ புள்ளின்னு ஆரம்பிக்கணும் கணக்கு. மொழியின் பகுதியில் ஒண்ணுமே இல்லை, அப்போ ஜீரோ. பத்தில் ஒன்று எத்தனை? ஆறு. பத்தில் ஒன்றுக்கு புள்ளி வைக்கணும்ல, ஆறு மூணு ஒன்று. இது அஞ்சாம் கணக்கு. ரொம்ப சிம்பிள் கணக்கு தான். நாலாம் கணக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து அஞ்சாம் கணக்கு, கீழ்கண்ட பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக. இதை கேள்வி. கீழ்கண்ட பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக. முதல் பின்னம் ஒன்னாம் கணக்கு மூணு பை பத்து. பின்ன வடிவில் உள்ள எண்களை தசம வடிவத்துக்கு எப்படி மாத்துறது? அந்த பகுதியை இந்த இங்க ரெண்டு இருக்கு, இங்க அஞ்சு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு பகுதியில, இங்க அஞ்சு இருக்கு, இங்க இருபத்தஞ்சு இருக்கு. இந்த பகுதியில வரக்கூடிய ரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சு இந்த நாலு இதை எல்லாத்தையும் பத்தாகவோ நூறாகவோ மாற்ற முடிஞ்சா ஒரு நம்பரை பத்தால நூறால வகுக்கிறது என்பது அந்த சைபரை அடிச்சுட்டு இடது பக்கமா என்ன செஞ்சிடலாம், புள்ளி வச்சிடலாம். இது விதி, சரியா? அப்போ இந்த கணக்கு நம்ம எப்படி செய்யறது? அதுக்கு தான் இந்த அட்டவணை. ரெண்டு வந்தா அஞ்சு பை அஞ்சால பெருக்கணும், அஞ்சு வந்தா ரெண்டு பை ரெண்டால பெருக்கணும், நாலு வந்தா இருபத்தஞ்சு பை இருபத்தஞ்சால பெருக்கணும், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வந்தது தான் நாலு பை நாலால பெருக்கணும் பகுதியில. அப்படி பெருக்குனா பகுதியில பத்து நூறுன்னு வந்துடும். அப்ப ஈஸியா என்ன செய்யணும், தசம எண்ணா மாற்றி. அப்ப மூணு பை பத்து என்ற பின்னத்தை கீழ்கின்ற பின்னங்களை தசம எண்களா எப்படி மாத்துறதுன்னா, மூணு பை பத்துங்கிற பின்னத்தை தசம எண்ணா எப்படி மாத்துறது அப்படின்னு நல்லா கவனிங்க. ஒரு சைபர் அடிங்க, அடிச்சதுக்கு அப்புறம் புள்ளியானது இங்க இருக்கக்கூடிய புள்ளியானது இடது பக்கமா ஒரு சைபர் அடிச்சா ஒரு ஸ்தானம் தள்ளி போகும், இடது பக்கமா நகர்ந்து மூணுக்கு முன்னாடி வந்துடும், புள்ளி வந்துடும். அப்ப புள்ளிக்கு அப்புறம் இங்க நம்பர் இல்லைங்கிறனால இப்ப நம்ம என்ன செய்யணும், ஜீரோ சேர்த்துக்கணும். அப்ப ஜீரோ புள்ளி மூணு. அப்போ ஒன்னாம் கணக்கினுடைய மூணு பை பத்து என்ற பின்னத்தினுடைய தசம எண்ணு ஜீரோ புள்ளி மூணு. அடுத்து ரெண்டாம் கணக்கை பாருங்க. ரெண்டாம் கணக்கு ஒரு கலப்பு பின்னம் மூணு ஒன்று பை ரெண்டு. இதை தகா பின்னமா மாத்திக்கணும். தகா பின்னம் மாத்திக்கலாமா? ஆஹ் தகா பின்னம் எப்படி மாத்துறது? இந்த ரெண்டையும் மூணையும் பிறகு இரு மூணு ஆறு, ஆறையும் ஒன்னையும் கூட்டுங்க ஏழு, ஏழு பை ரெண்டு. இப்போ பகுதியில் என்ன வருது? ரெண்டு. இங்க பத்து வரல, பத்து வந்தா தசம எண்ணா ஈஸியா மாற்ற முடியும். பகுதியில் என்ன வந்திருக்கு? ரெண்டு வந்திருக்கு. அப்ப ரெண்டு வந்தா எதால பெருக்கணும்? அந்த பின்னத்தை அஞ்சு பை அஞ்சால பெருக்கணும். அப்ப இதை நான் என்ன செய்யறேன், அஞ்சு பை அஞ்சால பெருக்கணும். இப்ப அடுத்த ஸ்டெப்பை கவனிங்க. பின்னத்தை பெருக்கும் போது இரு பின்னங்களை பெருக்கும் போது பகுதியும் தொகுதியும் தொகுதியும் பெருக்கணும், பகுதியும் பகுதியும் பெருக்கணும். மேல ஏழு அஞ்சையும் பெருக்குங்க முப்பத்தஞ்சு, பகுதியில ஈரஞ்சு பத்து. இப்போ ஒரு நம்பருக்குள்ள பத்து வந்துருச்சா, இப்போ இதை ஈஸியா தசம எண்ணா மாத்திடலாம். ஒரு சைபர் அடிச்சோம்னா இங்க இருக்கக்கூடிய புள்ளியானது ஒரு இலக்கம் தள்ளி போய் வலது பக்கமா இடது பக்கமா தள்ளி போய் மூணு புள்ளி அஞ்சுன்னு மாறி.
அப்போ மூணு ஒன்று பை ரெண்டுடைய பின்ன வடிவம் மூணு புள்ளி அஞ்சு. சரியா? இப்போ மூணாம் கணக்கு பார்ப்போம். மூணாம் கணக்கு என்ன இருக்கு? மூணு மூணு பை அஞ்சு. இதுவும் கலப்பு பின்னம் தான். இதை முதல்ல தகா பின்னமா மாத்திக்கணும். அஞ்சையும் மூணையும் பெருக்குங்க, ஐ மூணா பதினஞ்சு, பதினஞ்சையும் மூணையும் கூட்டுங்க, பதினெட்டு பை கீழே அஞ்சு. இப்போ ஒரு பின்னத்தினுடைய பகுதியில் அஞ்சு இருக்கு. அஞ்சு இருந்தால் எதால பெருக்கணும்? ரெண்டு பை ரெண்டால பெருக்கணும். அப்ப ரெண்டு பை ரெண்டால பெருக்குனா ஒரு பின்னத்தை இன்னொரு பின்னத்தையும் பெருக்கும்போது இந்த பதினெட்டு ரெண்டையும் பெருக்குங்க, முப்பத்தி ஆறு, ரெண்டு பதினெட்டு முப்பத்தாறு, ஐ ரெண்டா பத்து. இப்போ ஒரு பின்னத்துக்குள்ள பத்து வந்துருச்சா? தொகுதியில பகுதியில பத்து இருக்கா? இப்போ அதை ஒரு சைபர் அடிச்சோம்னா அங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளியானது ஒரு ஸ்தானம் தள்ளி போய் உள்ள வந்து அப்போ மூணு புள்ளி ஆறு. அப்போ மூணு மூணு அஞ்சு அஞ்சு பையனுடைய மூணு மூணு பை அஞ்சு என்றது கலப்பு பின்னத்தினுடைய தசம வடிவம் மூணு புள்ளி ஆறு. அடுத்தது மூணு பை ரெண்டு, நாலாம் கணக்கு. இப்போ மூணு பை ரெண்டு என்ற இந்த பின்னமானது பகுதியில் என்ன இருக்கு? ரெண்டு இருக்கு. பகுதியில ரெண்டு வந்தா எதை வச்சு பெருக்கணும்? அஞ்சு பை அஞ்சால பெருக்கணும். அப்படி பெருக்குனா அந்த பின்னத்துல பகுதியில பத்துன்னு மாறி, அப்படி மாறினா ஈஸியா அடிச்சிடலாம். அப்போ மூணு பை ரெண்டை நான் அஞ்சு பை அஞ்சால பெருக்கிறேன். இப்போ என்ன செய்யணும்? பகுதியும் பகுதியும் பெருக்கு, தொகுதியும் தொகுதியும் பெருக்க மூணு அஞ்சு பதினஞ்சு, கீழே ஈரஞ்சு பத்து. இப்போ ஒரு சைபர் அடிச்சு அப்படின்னா புள்ளியானது ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக நகர்ந்து ஒண்ணுக்கும் அஞ்சுக்கு நடுவில் வரும், ஒன்று புள்ளி அஞ்சு. அப்போ மூணு பை ரெண்டினுடைய தசம வடிவம் எத்தனை? ஒன்று புள்ளி அஞ்சு. அடுத்து அஞ்சாம் கணக்கு. அஞ்சாம் கணக்கு நாலு பை அஞ்சு. இதை தசம வடிவத்துக்கு மாற்றணும். பகுதியில் என்ன இருக்கு? அஞ்சு இருக்கு. அஞ்சு வந்தா எதால பெருக்கணும்? ரெண்டு பை ரெண்டால பெருக்கணும். அப்ப நாலு பை அஞ்சு இண்டு ரெண்டு பை ரெண்டு. இப்போ என்ன செய்யணும்? இந்த தொகுதியும் தொகுதியும் நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா பத்து. ஒரு சைபர் அடிச்சு அப்படின்னா புள்ளியானது ஒரு ஸ்தானம் தள்ளி போகும். அப்போ எட்டுக்கு முன்னாடி புள்ளி வந்துடும், அதுக்கு முன்னாடி நம்பர் இல்லை. அப்போ என்ன செஞ்சுக்கணும்? ஜீரோ சேர்த்துக்கணும், ஜீரோ புள்ளி எட்டு. அடுத்து ஆறாம் கணக்கு. அடுத்து ஆறாம் கணக்கு தொண்ணூத்தி ஒன்பது பை நூறு.
இது வேற எதாலையும் பெருக்க தேவையில்லை. என்ன காரணம்னா பகுதியிலேயே பத்து நூறு ஆயிரம்னு மாதிரி நூறுக்கு இருக்கு கீழே. அப்ப ரெண்டு சைபர் அடிச்சோம் அப்படின்னா அது தசம எண்ணா மாத்திரம் ரொம்ப ஈஸி. ரெண்டு சைபர் அடிச்சோம்னா புள்ளி இங்க இருக்கக்கூடிய புள்ளியானது ரெண்டு இலக்கம் தள்ளி போகும். எத்தனை சைபர் அடிக்கிறோமோ அத்தனை இலக்கம். அப்போ இங்க ஒரு இலக்கம் இங்க ஒரு ரெண்டு இலக்கம் தள்ளி இடது பக்கமா போய் அதுக்கு முன்னாடி புள்ளி வரும். அப்ப தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்னாடி புள்ளி வரும். அப்ப முன்னாடி ஒண்ணும் இல்லை, அப்ப என்ன இருக்கு? சைபர். சரியா? அப்ப சைபர் தொண்ணூத்தி ஒன்பது பை நூறுடைய தசம வடிவம் ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்பது. அடுத்தது ஏழாவது கணக்கு மூணு பத்தொன்பது பை இருபத்தஞ்சு. மூணு பத்தொன்பது பை இருபத்தஞ்சு. மூணு பத்தொன்பது பை இருபத்தஞ்சு. இப்போ இது கலப்பு பின்னம், இதை தாக பின்னா மாத்தணும். இருபத்தஞ்சு மூணையும் பெருக்குங்க, மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பத்தொன்பதையும் கூட்டுங்க. எழுபத்தஞ்சு பத்தொன்பதையும் கூட்டினா நாலு தொண்ணூத்தி நாலு. அப்போ தொண்ணூத்தி நாலு மேல கீழே இருபத்தஞ்சு. இப்போ ஒரு பின்னத்தினுடைய பகுதியில இருபத்தஞ்சு வர்றதுனால இருபத்தஞ்சு வந்தா எதால பெருக்கணும்? நாலு பை நாலால பெருக்கணும். அப்போ இந்த பின்னத்தை நாலு பை நாலால பெருக்கிறோம். அப்போ தொண்ணூத்தி நாலு நாலையும் பெருக்குனா நானாயிரம் பதினாறுக்கு ஆரம்பிச்ச ஒன்று, நாலம்பா முப்பத்தாறு ஒன்று முப்பத்தி ஏழு, கீழே நாலு இருபத்தஞ்சு நூறு, பகுதியும் பகுதியும் பெருக்குனா நூறு வரும். இப்போ முன்னூத்தி எழுபத்தி ஆறு பை நூறு, இதை தசம என்ன ஈஸியா மாத்திரலாம். ரெண்டு சைபர் அடிச்சிட்டோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தசம பின்ன புள்ளியானது இடது பக்கமா ரெண்டு ஸ்தானம் நகண்டு போய் மூணுக்கு ஏழுக்கு நடுவில் வரும். அப்போ எத்தனை இலக்கு அடிக்கிறோமோ எத்தனை சைபர் அடிக்கிறோமோ அத்தனை இலக்கு. அப்போ ரெண்டு இலக்கு ரெண்டு சைபர் அடிச்சிருக்கோம், ரெண்டு இலக்கு இடது பக்கமா நகர்ந்து போகுது. அப்போ மூணு புள்ளி ஏழு ஆறு, மூணு புள்ளி ஏழு ஆறு. இது மூணு பத்தொன்பது பை இருபத்தஞ்சினுடைய தசம வடிவம். சரியா? இப்ப அஞ்சாம் கணக்கு முடிஞ்சிச்சு, ஆறாம் கணக்கு வரும். கீழ்கண்ட பின்னங்களை தசம எண்களா தசம பின்னங்களா மாத்துக. இந்த கணக்குல பின்னத்தை தசம எண்ணா மாத்தணும் இருக்குல்ல, பின்னத்தை தசம எண்ணா மாத்தணும். இங்க அதனுடைய உல்டா கணக்கு தசம எண்ண பின்னமா மாத்தணும். அப்போ ஒரு தசம எண்ண பின்னமா மாத்துறதுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிற இந்த தசம எண்ண பின்னமா மாத்துறதுக்கு எத்தனை தசம இடம் இருக்குன்னு எண்ணுங்க. ஒரு தசம இடம் தான் இருக்கு, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. சரியா? அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சை பத்து பை பத்தால பெருக்கணும். அப்ப ரெண்டு தசம இடம் இருந்துச்சுன்னா நூறு பை நூறால பெருக்கணும். இது ஞாபகம். அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு பத்து பை பஞ்சா பத்து பை பத்தால பெருக்கணும் அப்படின்னா ஒரு சைபர் அடிச்சா புள்ளியானது ஒரு நம்பரை புள்ளி தசம என்ன புள்ளி வச்ச நம்பரை பத்தால நூறால ஆயிரத்தால பெருக்கும் போது வகுத்தா இடது பக்கமாக வரும். பெருக்குனா புள்ளியானது எத்தனை சைபர் இருக்கோ அத்தனை இலக்கம் தள்ளினவர். அப்போ ஒரு சைபர் இருக்கு, அப்போ ஒரு இலக்கம் தள்ளி மாறி இருபத்தி அஞ்சு பை நூறு இருபத்தஞ்சு பை பத்துன்னு வந்துடும். அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு முழு நம்பரா மாறிடுச்சு. இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பத்தால பெருக்குனதுக்கு அப்புறம் இருபத்தஞ்சுன்னு ஆயிடுச்சு. கீழே பத்து, இங்க பத்து இருக்கு, அந்த பத்துங்க வரும். இப்போ இது இது இருபத்தஞ்சு பை பத்து என்னதான் மாறிடுச்சு? பின்னமா மாறிடுச்சா? இதோட நிப்பாட்டிக்கலாம். ஆனா எளிய பின்னமா மாத்தணும், சுருக்கணும். இது ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஈரஞ்சு பத்து. எனக்கு எளிய பின்னமா மாற்ற முடியாது சார், எனக்கு கஷ்டமா இருக்குன்னா இருபத்தஞ்சு பத்து போட்டுடுங்க, பிரச்சனை இல்லை. அப்ப அஞ்சு பை ரெண்டு. அப்ப ரெண்டு புள்ளி அஞ்சினுடைய தசம வடிவம் எவ்வளவு? அஞ்சு பை ரெண்டு. அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்க. அதுல ரெண்டாம் கணக்கு ஆறு புள்ளி நாலு. இப்போ கவனிங்க, ஆறு புள்ளி நாலு எத்தனை தசம இலக்கம் இருக்கு? ஒரே ஒரு இலக்கம், ஒரே ஒரு தசம இடம் இருக்கு. அப்போ எதால பெருக்கணும்? பத்து பை பத்தால பெருக்கணும். சரியா? அப்போ ஒரு புள்ளி வச்ச நம்பரை பத்தால பெருக்கும் போது ஒரு சைபர் அடிச்சோம்னா புள்ளியானது வலது பக்கமா ஒரு ஸ்தானம் தள்ளி வரும். அப்போ அது ஆறு புள்ளி நாலுங்கிறது அறுபத்தி நாலாயிரம், கீழே பத்து. அப்போ அறுபத்தி நாலு பை பத்துன்னு போட்டா போது இதுவும் பின்னந்த பின்னமா மாத்தியாச்சு. ஆனா இதை சுருக்கி போடணும். இப்போ ரெண்டாள் அடிங்க முப்பத்தி ரெண்டு, இங்கே ஆயிரம் ரெண்டா பத்து. அப்போ இதனுடைய எளிய வடிவம் முப்பத்தி ரெண்டு பை அஞ்சு. இதையும் சுருக்கி கலப்பு பின்னமா போடலாம், அதுவும் கிடையாது, தப்பு கிடையாது. இப்படி போட்டா போதும், கலப்பு பின்னமாகவும் போடலாம். கலப்பு பின்னமா போட்டால் எப்படி வரும்? ஓரஞ்சு அஞ்சு, ஆறஞ்சு முப்பது, மிச்சம் ரெண்டு, ரெண்டு பை ஆறு, ரெண்டு பை அஞ்சுன்னு போடலாம். இப்படி போட்டாலும் ஓகே தான், இப்படி போட்டாலும் ஓகே தான், இப்படி போட்டாலும் ஓகே தான். பின்ன வடிவில் மாற்றணும். அடுத்து மூணாம் கணக்கு. மூணாம் கணக்கு ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. இதை தசம வடிவத்தில் இருக்கு, இது பின்ன வடிவத்தில் மாற்றணும். ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு. இப்போ எத்தனை தசம இடம் இருக்குன்னு எண்ணுங்க. ரெண்டு தசம இடம், ஒன்று ரெண்டு. அப்போ நூறால பெருக்கணும். அப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு பின்ன வடிவத்துக்கு மாத்திருக்கு நூறு பை நூறால பெருக்கணும். அப்போ ரெண்டு சைபர் அடிச்சிட்டோம் அப்படின்னா புள்ளியானது ரெண்டு ஸ்தானம் வலது பக்கமாக நான் வந்து எழுபத்தஞ்சுன்னு ஆயிரும். அப்போ ஏழு ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு எழுபத்தஞ்சுன்னு ஆயிரும். கீழே எது இருக்கு? நூறு. இதை சுருக்கிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் ரெண்டு இருபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இங்கே சரி இருபத்தஞ்சால கூட அடிச்சிடலாமா? என்ன மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு, மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு. சிம்பிளா முடிஞ்சிடும். அப்போ விடை எத்தனை? மூணு பை நாலு. அப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சினுடைய தசம வடிவம், சரி பின்ன வடிவம் எவ்வளவு? மூணு பை நாலு. அடுத்து ஏழாம் கணக்கு, அதே கணக்கினுடைய எட்டு ஆறாம் கணக்கினுடைய இன்னொரு வடிவம் தான். கீழ்கண்டவற்றை எளிய பின்னங்களாக மாற்றுக. ஒன்னாம் கணக்கு ரெண்டு புள்ளி மூணு நாலு. இதுல எத்தனை தசம இடம் இருக்குன்னு பாருங்க, ரெண்டு தசம இடம் இருக்குது. அப்ப ரெண்டு மூணு ரெண்டு புள்ளி மூணு நாலு பின்ன வடிவத்துக்கு மாத்துறதுக்கு எத்தனை தசம இடம் இருக்கோ அப்போ ரெண்டு தசம இடம், அப்போ நூறு பை நூறால பெருக்கணும். அப்படி பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு சைபர் அடிச்சோம் அப்படின்னா புள்ளியானது ரெண்டு ஸ்தானம் வலது பக்கமான வந்து ரெண்டு புள்ளி மூணு மூணு நாலுங்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலா மாறி கீழே எத்தனை? நூறு. எதா மாற்றுதல்? எளிய பின்னமா மாற்றுதல் அடிக்கலாமா? ரெண்டால் அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மூணுல ஒரு ரெண்டு ரெண்டு இருக்கு, மிச்சம் ஒன்று பதினாலு, ஏழு ரெண்டா பதினாலு, இங்க ஐம்பது ரெண்டா நூறு. அப்போ நூத்தி பதினேழு பை எத்தனை? ஐம்பது. இது ஒன்னாம் கணக்கான விடை. அப்ப ரெண்டு புள்ளி மூணு நாலுடைய தசம வடிவம் நூத்தி பதினேழு, பின்ன வடிவம் நூத்தி பதினேழு பை ஐம்பது. அடுத்தது ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு. ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பின்ன வடிவத்துல மாற்ற போறோம். எத்தனை தசம இலக்கம் இருக்குன்னு பாருங்க, ஒன்று ரெண்டு. அப்ப ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு அதை நூறு பை நூறால பெருக்கணும். ஏன்னா ரெண்டு தசம இலக்கம், ஒரு தசம இடம்னா பத்து பை பத்தால, ரெண்டு தசம இடம் நூறு பை நூறால. நூறால பெருக்கும் போது ஒரு புள்ளி வச்ச நம்பரை நூறால பெருக்கும் போது ரெண்டு சைபர் அடிச்சு புள்ளியானது வலது பக்கமா நகரும். அப்ப ஜீரோ புள்ளி ஒன்று எட்டுங்கிறது பதினெட்டுங்கிற பெரிய நம்பரா மாறிடும், பதினெட்டு பை நூறு. இதனுடைய எளிய வடிவம் வந்து ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஐம்பது ரெண்டா நூறு. அப்போ ஒன்பது பை ஐம்பது. சரியா? அடுத்து இதுல மூணாம் கணக்கு மூணு புள்ளி அஞ்சு ஆறு. மூணு புள்ளி அஞ்சு ஆறு மூணு புள்ளி அஞ்சு ஆறுக்கு எத்தனை இலக்கம் இருக்கு? ரெண்டு இலக்கம் இருக்கு. சரியா? தசம இலக்கத்தை பாருங்க, ரெண்டு இலக்கம், ஒன்று ரெண்டு. அப்போ நூறு பை நூறால பெருக்கணும். மூணு புள்ளி அஞ்சு ஆறு இண்டு நூறு பை நூறு. அப்போ அந்த நம்பர் ரெண்டு சைபர் அடிச்சோம்னா அந்த நம்பரானது புள்ளியானது வலது பக்கமா ரெண்டு ஸ்தானம் தள்ளி வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு ஆயிரும். கீழே நூறு. இதை சுருக்கணும் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒன்று பன்னெண்டு பதினஞ்சு, ஏழு ரெண்டா பதினாலு, மிச்சம் ஒன்று பதினாறு, எட்டு ரெண்டா பதினாறு, இது ஐம்பது ரெண்டா நூறு. அதையும் சுருக்கலாம். நூற்றி எழுபத்தி எட்டு பை ஐம்பதுன்னு வருது. இதையும் சுருக்கலாம். ரெண்டுக்கு அடிபடும்.
எட்டு ரெண்டா பதினாறு, மிச்சம் ஒன்று பதினெட்டு, ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு, இருபத்தஞ்சு ரெண்டா நூறு. அப்போ விட வந்து எண்பத்தி ஒன்பது பை இருபத்தி அஞ்சு. சரியா? அடுத்தது எட்டாம் கணக்கு, கொள்குறி வகை வினாக்கள்ல எட்டாம் கணக்கு. இதை விரிவாக்க என்ன கொடுத்துருக்காங்க, இது சுருக்கமாக மாற்றணும். முழு எண் எத்தனை? மூணு. முழு எண் மூணு, அப்போ இது மூணு புள்ளி நூறில் ஒன்றுன்னு ஆரம்பிச்சிருக்க, பத்தில் ஒன்று வரணும். அப்போ பத்தில் ஒன்று இல்லை, அப்போ சைபர். நூறில் ஒன்று எத்தனை? நாலு. அப்போ ஆயிரத்தில் ஒன்று ஒன்பது. இப்போ மூணு புள்ளி ஜீரோ நாலு ஒன்பது எங்க இருக்குன்னு பாருங்க, இந்த நாலாவது விட. சரியா? இதுதான் எட்டாம் கணக்கான விடை. மூணு பை அஞ்சு, இதை இதனுடைய தசம வடிவத்தையும் கேட்டிருக்கான். இப்போ மூணு பை அஞ்சு, ஒரு பின்னத்துக்குள்ள அஞ்சு இருந்தால் ரெண்டு பை ரெண்டால பெருக்கணும், ஞாபகம் இருக்கா? இதை பத்தா மாத்திரும். மூணு ரெண்டு ஆறு, அப்புறம் ஐ ரெண்டா பத்து, கீழே ஒரு சைபர் அடிச்சா புள்ளியானது இடது பக்கம் நகர்ந்து போகும். அப்போ புள்ளி ஆறு, புள்ளிக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை, அப்போ ஜீரோ புள்ளி ஆறு. அப்போ எத்தனாவது விட? நாலாவது விட. பத்தாம் கணக்கு ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு சுருங்கிய வடிவம். அப்போ ஜீரோ புள்ளி மூணு அஞ்சுல எத்தனை தசம இடம் இருக்கு? ரெண்டு தசம இடம். அப்போ நூறால மேலேங்களையும் பெருக்கிறணும், நூறு பை நூறால பெருக்கணும். இதை பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு சைபர் அடிச்சா இது வந்து ரெண்டு ஸ்தான் தள்ளி வந்துடும். அப்போ முப்பத்தி அஞ்சு மேலே முப்பத்தஞ்சு முழு நம்பராக மாறிடும், கீழே நூறு. இதை சுருக்கணும் அப்படின்னா ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, ஈரஞ்சு பத்து இருபது, ஏழு பை இருபது. இந்த ஏழு பை இருபது எங்கே வருது? இந்த மூணாம். சரிதானா? இப்போ மாணவர்கள் இந்த கணக்கை மொத்தம் பத்து கணக்கு தான் இதில். இப்போ பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டை எல்லா கணக்கையும் நல்லா பார்த்துட்டு உங்கள் ஹோம்ஒர்க் நோட்டில் செஞ்சிருங்க. சரியா? செஞ்சுட்டு ஹோம்ஒர்க் நோட்டில் செஞ்சு அதை கணக்கை அவருக்கு திருப்பி பாருங்க. என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.